வணக்கம். கனடாவின் இன்றைய முக்கிய செய்திகள். செய்திகளுக்கு செல்லும் முன்பதாக முதலில் தலைப்புச் செய்திகள். பிரதமர் மார்க் கார்னி விடுத்த அறிவிப்பு வெடித்த பெரும் சர்ச்சை. கனடாவில் குழந்தைகள் காப்பகத்துக்குள் பாய்ந்த கார், ஒரு குழந்தை பரிதாபமாக உயிரிழப்பு, மேலும் 6 குழந்தைகள் படுகாயம். ஒன்டாரியோ மாகாண அரசு விடுத்த பகீர் அறிவிப்பு. பாடசாலைக்குள் துப்பாக்கியுடன் நுழைந்த 14 வயது மாணவன், சில நிமிடங்களில் பாடசாலையை சுற்றி வளைத்த போலீஸ். நடந்தது என்ன? ஒரு நிறுவனத்தின் அலட்சியத்தால் கனடாவை உலுக்கிய நோய், 5 பேர் மரணம், 100க்கும் மேற்பட்டோர் பாதிப்பு. கத்திமுனையில் நடந்த பயங்கரம், அலறிய தம்பதியினர். கனடாவை உலுக்கிய கொள்ளை சம்பவம். இனி தொடர்பான விரிவான செய்திகள். கனடாவின் பிரதமர் மார்க் கார்னி அமெரிக்காவுடனான வர்த்தக போருக்கு மத்தியில் நாட்டின் பொருளாதாரத்தை ஊக்குவிக்கும் நோக்கில் பல முக்கிய தேசிய திட்டங்களை அறிவித்துள்ளார். இந்த திட்டங்கள் கனடாவின் பொருளாதாரத்தை டர்போ சார்ஜ் செய்யும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. மார்க் கார்னியின் இந்த அறிவிப்பில் திரவமாக்கப்பட்ட இயற்கை எரிவாயு வசதிகளை விரிவுபடுத்துதல், முக்கியமான கனிம சுரங்களை உருவாக்குதல், புதிய அணு உலையை கட்டுதல் மற்றும் துறைமுக உள்கட்டமைப்பை விரிவுபடுத்தல் போன்ற திட்டங்கள் அடங்கும். இந்த திட்டங்கள் மூலம் கனடாவின் பொருளாதாரத்துக்கு 60 பில்லியன் பங்களிக்கும் என்றும் பல்லாயிரக்கணக்கான வேலைவாய்ப்புகளை உருவாக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. கனடா அரசியலில் சர்ச்சைக்குரிய விஷயமாக இருக்கும் புதிய எண்ணெய் குழாய் திட்டங்கள் எந்த அறிவிப்பில் இடம்பெறவில்லை என்பதும் குறிப்பிடத்தக்கது. இந்த முடிவை பொலிவ்ரே மற்றும் டேனியல் சிமித் ஆகியோர் விமர்சித்துள்ளனர். அவர்கள் எண்ணெயை பசிபிக் பகுதிக்கு கொண்டு செல்ல புதிய குழாய் திட்டங்கள் அவசியம் என்று வாதிடுகின்றனர். அதே சமயம் திட்டங்களை அவசரமாக செயல்படுத்துவது பழங்குடி மக்களின் உரிமைகளை பாதிக்குமோ என சுதேசி தலைவர்கள் கவலை தெரிவித்துள்ளனர். காற்றாலை மற்றும் அதிவேக ரயில் போன்ற அடுத்த கட்ட திட்டங்கள் நவம்பரில் அறிவிக்கப்படும் என்றும் அதிலும் புதிய எண்ணெய் குழாய் திட்டங்கள் இடம்பெறாது என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. சுற்றுச்சூழல் குழுக்கள் இந்த திட்டங்கள் குறித்து சந்தேகம் தெரிவித்துள்ளன. சில குழுக்கள் இந்த திட்டம் கனடாவை ஒரு நிலையற்ற புதைப்படிவ எரிபொருள் அடிப்படையிலான வட அமெரிக்க பொருளாதாரத்தில் சிக்க வைக்கும் என்றும் வாதிடுகின்றன. கனடாவின் வினிபெக் நகரில் மாணவர்கள் பயணித்த பள்ளி பேருந்தும் வேனொன்றும் மோதி விபத்துக்குள்ளாகியுள்ளது. வினிபெக்கின் தெற்கு பகுதியிலுள்ள ஹெஸ்லர் சாலையில் புதன்கிழமை மதியம் 3:26 மணியளவில் இந்த விபத்து நிகழ்ந்துள்ளது. விபத்தின் போது பேருந்தில் மாணவர்கள் இருந்துள்ளனர். ஆனால் பேருந்தில் இருந்த மாணவர்களுக்கோ அல்லது ஓட்டுநருக்கோ மருத்துவ உதவி தேவைப்படவில்லை என்றும் ஒரு மாணவருக்கு மட்டும் சிறிய கீறல்கள் ஏற்பட்டதாக வினிபெக் காவல்துறை தெரிவித்துள்ளது. விபத்துக்குள்ளான வேனின் ஓட்டுநரான 17 வயது இளைஞர் நிலையற்ற நிலையில் மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டுள்ளார். விபத்துக்கு முன்பு இந்த வேன் லீ வோல்வார்ட் பகுதியில் காணப்பட்டுள்ளதாகவும் இந்த வேனின் ஓட்டுநர் முறை குறித்து ஏதேனும் தகவல் அல்லது காணொலி இருந்தால் 204 986 7085 என்ற எண்ணில் தொடர்பு கொள்ளுமாறு கேட்டுக் கொள்ளப்பட்டுள்ளது. விசாரணை தொடர்ந்து நடைபெற்று வருகிறது.
ஒன்டாரியோ மாகாண அரசு குழந்தை பராமரிப்பு நிலையங்களில் பார்க்கிங் விதிமுறைகளில் முக்கிய மாற்றங்களை செய்துள்ளதாக அறிவித்துள்ளது. கடந்த ஆண்டு ஒரு SUV வாகனம் ரிச்மண்ட் ஹில் பராமரிப்பு நிலையத்துக்குள் புகுந்ததில் ஒரு குழந்தை பரிதாபமாக உயிரிழந்தது. மேலும் 6 குழந்தைகள் மற்றும் 3 ஊழியர்கள் காயமடைந்தனர். இந்த துயர சம்பவத்தை அடுத்து பாதுகாப்பு விதிமுறைகளை மறு ஆய்வு செய்ய வேண்டும் என்ற கோரிக்கை வலுத்து வந்தது. இதற்கு பதிலளிக்கும் விதமாக கல்வி அமைச்சர் ஹெலென்ட்ரா புதிய விதிமுறைகளை அறிவித்துள்ளார். இதன்படி குழந்தை பராமரிப்பு நிலையங்களின் நுழைவாயில்கள், ஜன்னல்கள் மற்றும் வகுப்பறைகள் அல்லது விளையாட்டு மைதானங்களின் வெளிப்புற சுவர்களுக்கு அருகில் நேரடியாக வாகனங்களை நிறுத்துவது தடை செய்யப்பட்டுள்ளது. இருப்பினும் மாற்றுத்திறனாளிகளுக்கான பிரத்யேக பார்க்கிங் இடங்களுக்கு இந்த தடையிலிருந்து விலக்கு அளிக்கப்பட்டுள்ளது. இந்த புதிய விதிமுறை தனிப்பட்ட வீடுகளில் இயங்கும் குழந்தை பராமரிப்பு சேவைகளுக்கு பொருந்தாது என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் எதிர்காலத்தில் இதுபோன்ற துயரங்கள் நிகழாமல் தடுக்க பாதுகாப்பு தடைகளை அமைப்பது குறித்தும் அரசு ஆலோசித்து வருகிறது. விபத்து தொடர்பாக 70 வயது முதியவர் மீது குற்றம் சாட்டப்பட்டிருந்தாலும் இது வேண்டுமென்றே செய்யப்பட்ட செயல் என காவல்துறை நம்புகிறது. கனடாவின் வவுமன்வில் பகுதியில் புதன்கிழமை இரவு வீடு புகுந்து கத்திமுனையில் கார் கடத்திய சம்பவம் தொடர்பாக 21 வயது இளைஞர் ஒருவரும் 16 வயது சிறுவனும் கைது செய்யப்பட்டுள்ளனர். டர்ஹம் பிராந்திய போலீசார் இந்த சம்பவம் தொடர்பான பதபதைக்க வைக்கும் கண்காணிப்பு மற்றும் ஹெலிகாப்டர் காணொலி காட்சிகளை வெளியிட்டுள்ளனர். வெளியிடப்பட்ட காணொலியில் சந்தேக நபர் ஒருவர் வீட்டின் வாகன பாதையில் ஓடி வந்து மூடப்பட்டுக் கொண்டிருந்த கராச்சின் கதவின் கீழ் உருண்டு உள்ளே சென்றுள்ளார். அப்போது ஒரு பெண் தனது ஜீப் ஜி வாகன் ரக வாகனத்தை உள்ளே நிறுத்திக் கொண்டிருந்தார். அப்பொழுது சந்தேக நபர் அந்த பெண்ணை ஒரு பெரிய கத்தியை காட்டி மிரட்டி கராஜ் முழுவதும் துரத்தியுள்ளார். பாதிக்கப்பட்ட பெண் வாகனத்தின் சாவியை கீழே போட்டுவிட்டு அலறி அடித்துக் கொண்டு வீட்டுக்குள் ஓடியுள்ளார். அவருக்கு உதவ வந்த அவரது கணவரையும் சந்தேக நபர்கள் கத்தியுடன் துரத்தியுள்ளனர். தம்பதியினர் வீட்டுக்குள் செல்ல முடிந்த போதிலும் சந்தேக நபர் கதவை தள்ளி உள்ளே நுழைய முயன்றுள்ளார். உடனடியாக அவருடைய கணவர் 911 என்ற எண்ணை அழைத்து அவன் உள்ளே புகுந்துவிட்டான், அவனிடம் கத்தி இருக்கின்றது என்றும் அவன் கராஜில் இருக்கின்றான் என்று பதற்றத்துடன் கூறுவதும் பதிவாகியுள்ளது. உள்ளே நுழையும் முயற்சி தோல்வியடைந்ததும் சந்தேக நபர் ஜி வாகன் வாகனத்தில் தப்பிச் சென்றுள்ளார். மற்றொரு சந்தேக நபர் தப்பிச் செல்வதற்காக பயன்படுத்தப்பட்ட வாகனத்தில் அவரை பின்தொடர்ந்துள்ளார். இதனையடுத்து தகவலின் பேரில் தப்பிச் சென்ற வாகனத்தை போலீஸ் ஹெலிகாப்டர் ஹைவே 401 பின்தொடர்ந்து சந்தேக நபர்கள் நார்த் யோர்க்கில் உள்ள ஒரு வர்த்தக வாகன திரைப்படத்துக்கு சென்றபோது தரையில் இருந்த போலீஸ் அதிகாரிகள் வாகனத்தை சுற்றி வளைத்து மடக்கி 2 சந்தேக நபர்களையும் கைது செய்தனர். கைது செய்யப்பட்டவர்களில் ஒருவர் டொரண்டோவைச் சேர்ந்த 21 வயதான முகமது ரஹ்மான் என அடையாளம் காணப்பட்டுள்ளார். மற்றொருவர் 16 வயது சிறுவன் என்பதால் அவருடைய பெயரை வெளியிட மறுத்துவிட்டனர். ஆயுதத்துடன் கொள்ளை, வாகனம் திருடியமை, வீட்டில் அத்துமீறியமை உட்பட பல கடுமையான குற்றச்சாட்டுகள் இவர்கள் மீது பதிவு செய்யப்பட்டுள்ளது.
கியூபெக்கின் செல்சியாவில் உள்ள புகழ்பெற்ற லே நோர்டிக் ஸ்பாவில் பெரும் அதிர்ச்சி சம்பவம் வெளிவந்துள்ளது. அங்கு 80க்கும் மேற்பட்டோர் பாலியல் துன்புறுத்தலுக்கு உள்ளானதாக கூறி ஸ்பா மீது ஒரு குழு நடவடிக்கை சட்ட வழக்கு முன்மொழியப்பட்டுள்ளது. கடந்த டிசம்பர் 2024 ஒரு ஆண் மசாஜ் சிகிச்சையாளரால் தான் பாலியல் ரீதியாக தாக்கப்பட்டதாக ஒரு பெண் இந்த வழக்கை தொடங்கியுள்ளார். அவரை தொடர்ந்து மேலும் பலர் தங்களுக்கு நேர்ந்த கொடுமைகளை வெளிப்படுத்தியுள்ளனர். இந்த பாலியல் குற்றங்களுக்கு தனிப்பட்ட சிகிச்சையாளர் மட்டும் காரணமல்ல, அவர்களை முறையாக கண்காணிக்க தவறிய ஸ்பா நிர்வாகமும் நேரடி பொறுப்பு என வழக்கில் கடுமையாக குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. ஆனால் ஸ்பா நிர்வாகம் இந்த குற்றச்சாட்டுகளை மறுத்துள்ளது. தங்களிடம் முறைகேடுகளுக்கு எதிராக பூஜ்ய சகிப்புத்தன்மை கொள்கை இருப்பதாகவும் சிகிச்சையாளர்களை கடுமையான பரிசோதனைக்கு பிறகே பணியமர்த்துவதாகவும் கூறியுள்ளது. பாதிக்கப்பட்டவர்களுக்கு உரிய இழப்பீடு பெறுவதையும் ஸ்பாவில் பாலியல் வன்முறை குறித்த கட்டாய பயிற்சிகள் மற்றும் கடுமையான பாதுகாப்பு விதிகளை அமல்படுத்துவதையும் இந்த வழக்கு நோக்கமாக கொண்டுள்ளது. கியூபெக்கில் மசாஜ் சிகிச்சையாளர்களுக்கு என ஒரு பிரத்யேக மாகாண ஒழுங்குமுறை வாரியம் இல்லாததும் இதுபோன்ற சம்பவங்கள் அதிகரிக்க ஒரு காரணம் எனவும் கூறப்படுகிறது. கனடாவின் வடக்கு ஒன்டாரியோவில் உள்ள நெடுஞ்சாலை 63இல் 3 வாகனங்கள் மோதி விபத்துக்குள்ளானதில் மரக்கட்டைகளை ஏற்றிச் சென்ற ட்ரக் ஒன்று சாலையின் குறுக்கே கவிழ்ந்ததால் நெடுஞ்சாலை பல மணி நேரம் மூடப்பட்டது. நோர்த் பே மற்றும் டெமிஸ்காமிங் நகரங்களுக்கு இடையே இந்த விபத்து புதன்கிழமை பிற்பகல் நிகழ்ந்துள்ளது. மரக்கட்டைகளை ஏற்றிச் சென்று ஒரு கனக ட்ரக் கட்டுப்பாட்டை இழந்து சென்ற லைனை தாண்டி எதிரே வந்த மற்றொரு வர்த்தக வாகனம் மற்றும் ஒரு பயணிகள் வாகனம் மீது மோதியதாக ஒன்டாரியோ மாகாண காவல்துறை தெரிவித்துள்ளது. இந்த விபத்தில் ட்ரக்கில் இருந்த மரக்கட்டைகள் அனைத்தும் சாலையில் சிதறி நெடுஞ்சாலையை முழுவதுமாக மறைத்துள்ளன. இதனால் போக்குவரத்து முற்றிலுமாக தடைப்பட்டது. சம்பவ இடத்துக்கு விரைந்த காவல்துறையினர் மற்றும் அவசர சேவையினர் மீட்புப் பணிகளில் ஈடுபட்டனர். இந்த விபத்தில் ஒருவருக்கு காயங்கள் ஏற்பட்டதாகவும் அவர் மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டதாகவும் காவல்துறை கூறியுள்ளது. விசாரணையின் பின்னர் பிராங்க்ஃபர்ட்டைச் சேர்ந்த 60 வயதான ட்ரக் சாரதி மீது கவனக்குறைவாக வாகனம் ஓட்டியதாக வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. கனடாவின் ஒன்டாரியோ மாகாணத்தில் உள்ள 24 சமூக கல்லூரிகளில் சுமார் 10,000 ஆதரவு ஊழியர்கள் வேலைநிறுத்த போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். OPSEU சங்கம் மற்றும் கல்லூரி முதலாளிகள் கவுன்சிலிடையேயான ஒப்பந்த பேச்சுவார்த்தை தோல்வி அடைந்ததை அடுத்து இந்த வேலைநிறுத்தம் ஆரம்பமாகியுள்ளது. குறிப்பாக ஃபேன்ஷா கல்லூரியில் மட்டும் 700 ஊழியர்கள் வேலைநிறுத்தத்தில் ஈடுபட்டுள்ளதால் மாணவர் சேவைகள் பெரிதும் பாதிக்கப்பட்டுள்ளன. நூலகம், ஆலோசனை மற்றும் அணுகல் சேவைகள் போன்ற முக்கிய சேவைகள் முடங்கியுள்ளன. இதனால் சில மாணவர்களின் வகுப்புகள் 2 வாரங்களுக்கு ஆன்லைனுக்கு மாற்றப்பட்டுள்ளதால் அவர்கள் ஏமாற்றமும் விரக்தியும் அடைந்துள்ளனர். இது கோவிட்-19 தொற்று நோய்களின் போது ஏற்பட்ட ஆன்லைன் கற்றல் அனுபவத்தை நினைவுபடுத்துவதாக அவர்கள் கூறுகின்றனர். பொது கல்லூரிக்கு அரசாங்கம் போதிய நிதி ஒதுக்காததே இந்த வேலை நிறுத்தத்துக்கு காரணம் என NDP MPP Peggy Sadler குற்றம் சாட்டியுள்ளார். இதற்கு பதிலளித்த ஃபேன்ஷா கல்லூரி அனைத்து வளாகங்களும் திறந்திருக்கும் என்றும் வகுப்புகள் திட்டமிட்டபடி தொடரும் என்றும் கூறியுள்ளது. இருப்பினும் மறியல் பாதைகள் கடப்பதில் தாமதங்கள் ஏற்படக்கூடும் என்றும் அத்தியாவசிய மாணவர் சேவைகள் கிடைக்கும் என்றாலும் அவை குறைவாகவே இருக்கலாம் என்றும் சில அத்தியாவசியமற்ற சேவைகள் மூடப்படலாம் என்றும் கல்லூரி எச்சரித்துள்ளது.
கனடாவின் வினிபெக் ஆஸ்பன் கிராமத்தில் குட்டிச்செயல்களை கட்டுப்படுத்தும் நோக்கில் போலீசார் மேற்கொண்ட சிறப்பு நடவடிக்கையில் 146 பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். அந்த பகுதியில் தாக்குதல் சம்பவங்கள் 44% அதிகரித்ததாலும் குடியிருப்பாளர்கள் மற்றும் வணிகர்களிடமிருந்து வந்துள்ள தொடர்புகளை தொடர்ந்தும் இந்த அதிரடி நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டது. ஜூலை 24 முதல் செப்டம்பர் 1 வரையான காலப்பகுதியில் போலீசார் ரோந்து பணிகளை அதிகரித்து 777 சம்பவங்களுக்கு பதிலளித்துள்ளனர். சீருடையிலும் சாதாரண உடையிலும் போலீசார் பிரசன்னம் அதிகரிக்கப்பட்டதுடன் பிணை நிபந்தனைகளை மீறுவோர் மீதும் தீவிர கண்காணிப்பு மேற்கொள்ளப்பட்டது. போலீசாரின் இந்த முயற்சிக்கு மக்கள் வரவேற்பு தெரிவித்தாலும் குற்றங்களின் மூல காரணங்களை களைய மனநலம் சார்ந்த உதவிகள் மற்றும் பாதுகாப்பு உள்கட்டமைப்பை மேம்படுத்துதல் போன்ற நிரந்தர தீர்வுகளை வழங்க வேண்டும் என்றும் கோரிக்கை விடுத்துள்ளனர். போலீசாரின் அதிகரித்த நடமாட்டம் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தியுள்ளதாகவும் இந்த திட்டம் தொடர வேண்டும் எனவும் அந்த பகுதி வணிகர்கள் தெரிவிக்கின்றனர். கனடாவின் வசாகா கடற்கரையில் குடிபோதையில் டெஸ்லா காரை மணிக்கு 196 கிலோமீட்டர் வேகத்தில் ஓட்டிச் சென்று விபத்து ஏற்படுத்திய வழக்கில் 47 வயதான ஜெஃபர்சன் டான்ஸ் என்பவருக்கு 10 ஆண்டுகள் சிறை தண்டனை விதிக்க அரசு தரப்பு கோரிக்கை விடுத்துள்ளது. இந்த கோர விபத்தில் பீட்சா டெலிவரி செய்து கொண்டிருந்த 62 வயதான ஜிம்லின் என்பவர் பரிதாபமாக உயிரிழந்துள்ளார். ஏப்ரல் 9, 2022 அன்று இரவு இந்த கொடூரமான விபத்து நிகழ்ந்துள்ளது. ஜெஃபர்சன் தனது டெஸ்லா காரை அதிவேகமாக இயக்கியுள்ளார். அப்போது சாலையில் பீட்சா விநியோகம் செய்து கொண்டிருந்த ஜிம்லினின் நிசான் யோ கார் மீது மோதியுள்ளார். இந்த விபத்தில் ஜிம்லின் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்துள்ளார். நீதிமன்ற விசாரணையில் ஜெஃப்ரஷன் குடிபோதையில் இருந்தது உறுதி செய்யப்பட்டது. மேலும் இவர் ஏற்கனவே பலமுறை அதிவேகமாக வாகனம் ஓட்டியது, கவனக்குறைவாக வாகனம் ஓட்டியது மற்றும் குடிபோதையில் வாகனம் ஓட்டியது போன்ற குற்றச்சாட்டுகளில் ஈடுபட்டவர் என்பதும் தெரியவந்துள்ளது. விபத்து நடந்த அன்று இரவு உணவின் போது நண்பருடன் மது அருந்திய டான்ஸ் பின்னர் ஒரு மதுபான விடுதிக்கு சென்று மேலும் மது அருந்தியுள்ளார். அங்கிருந்து வீடு திரும்பும் வழியிலேயே இந்த விபத்து ஏற்பட்டுள்ளது. விசாரணையின் போது உயிரிழந்த ஜிம்லினின் குடும்பத்தினர் மற்றும் உறவினர்கள் நீதிமன்றத்தில் தங்கள் வேதனையை பகிர்ந்து கொண்டனர். பாதுகாப்பு தர வழக்கறிஞர் ராபர்ட் கியூட்ஸ் டெஸ்லா காரில் ஏற்பட்ட தொழில்நுட்ப கோளாறு காரணமாகவே இந்த விபத்து ஏற்பட்டதாக வாதிட்டார். காரின் திடீர் மற்றும் கட்டுப்பாடற்ற முடுக்கம் காரணமாகவே வேகம் அதிகரித்ததாக அவர் கூறினார். ஆனால் இந்த வாதத்தை நிராகரித்த நீதிபதி டான்ஸ் குடிபோதையில் வேண்டுமென்றே காரை வேகமாக ஓட்டியதாக தீர்ப்பளித்துள்ளார். இந்த வழக்கில் ஜெஃபர்சன் டான்ஸுக்கு 10 ஆண்டுகள் சிறை தண்டனை விதிக்க வேண்டும் என்று அரசு தரப்பு கோரியுள்ளது. இந்த வழக்கின் தீர்ப்பு விரைவில் வெளியாகும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் இதுபோன்ற சம்பவங்கள் இனியும் நிகழாமல் இருப்பதற்காக கடுமையான சட்டத்தை அமலுக்கு கொண்டுவர வேண்டும் என்றும் குடும்பத்தினர் வேண்டுகோள் வைத்துள்ளதும் குறிப்பிடத்தக்கது. லண்டன் ஒன்டாரியோவை தளமாக கொண்ட சிஸ்கின்ஸ் LLP என்ற சட்ட நிறுவனம் 2024 மற்றும் 25 ஆண்டுகளில் லீஜனேஸ் நோய் ஏற்பட்டதை தொடர்ந்து சோஃபினா ஃபுட்ஸ் நிறுவனத்துக்கு எதிராக ஒரு உத்தேச வர்த்தக நடவடிக்கை வழக்கை தொடங்கியுள்ளது. ஒன்டாரியோ உச்ச நீதிமன்றத்தில் தாக்கல் செய்யப்பட்டுள்ள இந்த வழக்கில் 86 மில்லியன் டாலருக்கும் அதிகமான இழப்பீடு கோரப்பட்டது. கிழக்கு லண்டனில் உள்ள சோஃபினா ஃபுட்ஸ் ஆலையில் உள்ள குளிரூட்டும் கோபுரத்தை சுத்தம் செய்வதில் அந்த நிறுவனத்தின் அலட்சியமே இந்த நோய் வெடிப்புக்கு காரணம் என்று குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. இந்த நோய் வெடிப்புகளின் விளைவாக 5 பேர் உயிரிழந்துள்ளதாகவும் மற்றும் 100க்கும் மேற்பட்டோர் நோய்வாய்ப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மிடில்செக்ஸ் லண்டன் சுகாதார பிரிவு சோஃபினா ஃபுட்ஸ் ஆலையை இந்த நோய் பரவலின் சாத்தியமான ஆதாரமாக அடையாளம் கண்டுள்ளது. தற்போது இந்த சட்ட நிறுவனம் இந்த நோய் வெடிப்புகளால் பாதிக்கப்பட்ட மற்ற நபர்களை இந்த வழக்கில் சேர தொடர்பு கொள்ள முயன்று வருகிறது. இந்த வழக்கு 2 முக்கிய மனுதாரர்கள் சார்பாக தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. ஆனால் வர்த்தக நடவடிக்கை வழக்கு நீதிமன்றத்தால் அங்கீகரிக்கப்பட்டால் மேலும் பலர் சேர்க்கப்படலாம் என்றும் கூறப்பட்டுள்ளது. கனடாவின் ஷெர்வுட் பார்க்கில் உள்ள ஆர்ச் பிஷப் ஜோர்டான் கத்தோலிக்க உயர்நிலைப் பள்ளியில் நேற்று மதியம் பெரும் பரபரப்பு ஏற்பட்டது. பாடசாலை மாணவன் ஒருவரிடம் துப்பாக்கி இருப்பதாக கிடைத்த புகாரை தொடர்ந்து RCMP போலீசார் உடனடியாக பாடசாலையை முற்றுகையிட்டனர். இந்த நடவடிக்கையின் போது 14 வயது சிறுவன் ஒருவன் கைது செய்யப்பட்டுள்ளார். அவரிடமிருந்து துப்பாக்கியொன்றும் கைப்பற்றப்பட்டுள்ளது. இந்த சம்பவத்தில் யாருக்கும் எந்தவித காயங்களும் ஏற்படவில்லை என போலீசார் உறுதிப்படுத்தியுள்ளனர். ஆரம்பகட்ட விசாரணைகளில் கைப்பற்றப்பட்ட துப்பாக்கி செயல்படாதது என நம்பப்படுகிறது. பாடசாலைக்கு இதுபோன்ற பொருட்களை கொண்டு வருவது பாரதூரமான குற்றமாகும் என எச்சரித்துள்ள போலீசார் இந்த சம்பவம் குறித்து மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். இத்துடன் இன்றைய நாளுக்கான செய்திகள் முடிவடைகின்றன. மேலும் தொடர்ந்து செய்திகளை பெற்றுக்கொள்வதற்கு நம்முடைய Tamil Canadian சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி இணைந்திருங்கள். அது மட்டுமில்லாது தொடர்ந்து வாட்ஸ்அப் மூலம் செய்திகளை பெற்றுக்கொள்வதற்கும் வாட்ஸ்அப் குழுவில் இணைந்து கொள்ளுங்கள். வாட்ஸ்அப் குழுவில் இணைவதற்கான லிங்க் கீழே உள்ள டிஸ்கிரிப்ஷன் மற்றும் கமெண்ட் செக்ஷனில் இருக்கின்றது.